எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான்கு வருஷத்துக்கு முன்னாடி நான்கு வருடங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட்டது. கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட்ட நாள் முதல் இந்நாள் வரை சரியான வழித்தடங்கள் இல்லாததினால் பாழடைந்த கிணத்துல கழிவுநீர் செல்லும்படி அமைத்துவிட்டு சென்று விட்டனர். இதனால் ஊர் பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாகின்றனர். எதனால் இந்த மாஸ்க்னு பார்த்தீங்கன்னா, இது
உங்க இந்த வீடியோல பாக்குறவங்க யாருக்கும் பயந்து நல்லா கிடையாது. இங்க நிக்க கூட முடியல, அவ்வளோ துர்நாற்றம் அடிக்குது இந்த டிரைனேஜ் தண்ணி. இங்க பாருங்க, என் பேர் சந்துரு.
இதனால் பாதிக்கிறது யாருனாக்கா இந்த ஊர் மக்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்களும் மக்களும் தான். இதில் தேங்குற தண்ணினால் கொசு ஃபுல்லாக உற்பத்தி
விவசாய நிலம் ரொம்பவும் பாதிக்குது. இங்க இருக்கிற பாமர மக்கள் வீடு இருக்கு, அதனால ரொம்ப நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நூறு மீட்டர் அளவில் நம்ம அரசு ஆரிய திராவிட நல நடுநிலை பள்ளி இருக்குது. ஸ்கூல் பள்ளி பிள்ளைங்கெல்லாம் வராங்க இந்த பக்கம். அதனால நோய் நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள். சப்போஸ் வந்து இந்த கிணத்துல வந்து இந்த கிணத்துல வந்து விழுந்துட்டா என்ன ஆகுறது?
புதக்குழி கிணறு மாதிரி இருக்குது இந்த இடத்துல.
இந்த பாழடைஞ்ச கிணறு ரொம்பி இது மேலே வந்து தேங்கி நிற்க இவ்வளோ தண்ணி, ட்ரைனேஜ் தண்ணி நிற்க கூட முடியல, அவ்வளோ ஸ்மெல்லு வருது.
நகராட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறையிலேருந்து வராங்க. வந்து வீடு வீட்டுக்கு செக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேனில் இருக்கிற தண்ணியோ இல்லை தொட்டியில் ஓப்பனில் இருக்கிற தண்ணியோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபைன் போடுறேன்னு சொல்லிட்டு ஃபைன் போட்டு போயிடுறாங்க. இவ்வளோ துர்நாற்றம் வீசி இவ்வளோ அசுத்தமாக இருக்கிற இதுக்கு யார் ஃபைன் போடுவாங்க? இந்த பஞ்சாயத்து நிர்வாகத்து மேலே ஃபைன் போடலாமா இல்லை யார் மேலே ஃபைன் போடலாம்? நீங்களே பாருங்கள். இதனால் பாதிக்கிறது பொதுமக்கள் மட்டும்தான்.
நேற்று மாட்டுக்கு வந்த நிலமை தான் நாளைக்கு மனுஷனுக்கும் வரும். பாதிப்பை தடுக்கணும்னு தான் நாங்கள் இவ்வளோ போராடுறோம். எது ஒன்றும் அசம்பாவிதம் ஆகாததுக்கு முன்னாடியே தடுக்கணும். அதுதான் அரசு அதிகாரங்க கடமை.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நூறு மூ நூறு மீட்ரு தூரத்தில் தான் நம்ம அரசு ஆதி திராவிட நடுநிலை பள்ளி இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து விளாட்றாங்க, இந்த பக்கம் விளாட்றாங்க, ஒரு இன்ட்ரோலோ இது எதுக்கோ வராங்கன்னு வச்சுங்க. யாருன்னா தவறி விழுந்துட்டா இதுக்கு யார் பொ பொறுப்பேற்றுக்கிறது? இதுக்கு யார் பொறுப்பேற்றுப்பாங்க? இப்போது ஒரு தப்பு நடக்குதுன்னா ஒரு தப்பு நடக்காததுக்கு முன்னாடி அதுக்கான வழித்தடத்தை நீங்களே செய்யணும். இல்லை அதில் யாருன்னா விழுந்து உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு நீங்கள் வந்து பார்த்து என்ன பிரயோஜனம்? ஒரு ஒரு உயிர் போயிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அதனால் தயவு செஞ்சு அரசு அதிகாரிங்களோ இல்லை இது இந்த வீடியோ பார்க்குற யாரோ ஒரு அதிகாரிங்க, உங்களால் முடிஞ்ச உங்களால் முடிஞ்சது இதுக்கு இந்த ஊருக்கான
ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க.
ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க.
பாருங்கன்னா பாமர வீடு, பாமர மக்கள் வர்ற வீடுங்க இதுங்க. இது ஏன் இங்கே ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வீடு இருக்கும்போது இது மாதிரி இருந்தால் நீங்கள் அமைதியாக இருந்துருப்பீங்களா? அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துருப்பீங்கள்ல? எல்லாருக்கும் ஒரே உயிர் தான். கவர்மெண்ட் அதிகாரி இருந்தாலும் சரி, மக்களாகிய நாங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே உயிர் தான்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வார்டில் இருந்து சிஎம் பெட்டிஷன் வரைக்கும் மனு கொடுத்துருக்கு. அந்த மனுவின் அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கவில்லை. தயவு செய்து மனுவின் அடிப்படையில்.